Hello viewers, this video sponsored by SBO School of Business Organisation. இவங்ககிட்ட best part time job opportunity இருக்குது. அதாவது நம்ம Facebook, YouTube, Instagram அதை வச்சு நம்ம எப்படி மணி மேக் பண்ணுறதுன்றதை இவங்க பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வச்சு earn பண்ணவும் முடியும். இதுக்கான லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்று நம்ம பேசப் போறது உயிரைக் கொடுத்தும் புன்னகை தாங்கும் இந்திய வீரர்கள் பற்றி. இந்த வீடியோ உங்க மனசை நிச்சயம் நெகிழ வைக்கும், ஆனா அதே நேரத்தில் பெருமையையும் தரும். ஒரு சிப்பாயின் வாழ்க்கை தியாகத்தின் பெயர். ஒரு சிப்பாயின் நாள் காலை 4 மணிக்கே தொடங்குது. கடும் குளிரோ வெப்பமோ இருந்தாலும் அவர்களுக்கு ஓய்வு கிடையாது. ஏனென்றால் அவர்கள் தூங்கினா கூட நம்ம நாடு விழித்து இருக்க முடியாது. அந்த சிப்பாய் குடும்பத்தை கூட மாதக்கணக்கில் பார்க்க முடியாது. ஆனா நாட்டுக்காக அவருக்கு எந்த குறையும் இல்லை. நாட்டின் பாதுகாப்பே என் குடும்பம் என்பதுதான் அவர்களின் மனநிலை. பயிற்சியில் கடுமை, போரில் தைரியம். இராணுவ பயிற்சி வெறும் உடல் பயிற்சி இல்ல, அது மன உறுதியை உருவாக்கும் பயிற்சி. மலைகள், பனி, பாலைவனங்கள், எந்த சூழலிலும் உயிருடன் இருக்கவும் போராடவும் அவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள். ஒரு சிப்பாய் ஒருமுறை சொல்லுவான், நான் வீழ்ந்தாலும் என் நாட்டுக் கொடி வீழக்கூடாது. அந்த மன உறுதியே நம்ம நாட்டின் பாதுகாப்பு. எல்லையில் புன்னகை தாங்கும் வீரர்கள். -45 டிகிரி செல்சியஸ் பனிக்கட்டியிலும் 0-50 டிகிரி செல்சியஸ் வெப்பத்திலும் கூட அவர்கள் புன்னகை தாங்கி கடமையில் நிற்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு போராட்டம் ஒரு கடமை அல்ல, அது ஒரு பெருமை. அவர்கள் புன்னகை நம்ம அமைதியின் அடையாளம். நாம சுதந்திரமாக சாப்பிடும் ஒவ்வொரு முறை அந்த புன்னகை வீரர்கள் எல்லையில் காவலாக நிற்பார்கள் என்பதை நினைவில் வைங்க. தியாகம் பேசாத வீரர்கள். ஒவ்வொரு வீரரும் தன் உயிரை நாட்டுக்காக கொடுக்க தயாராக இருப்பார். சில நேரங்களில் அந்த வீரனின் பெயர் நம்மை அடையாது, ஆனா அவரின் தியாகம் நம்ம சுவாசத்திலேயே கலந்திருக்கும். அந்த வீரர்கள் பேச மாட்டார்கள், ஆனா அவர்களின் செயல்கள் தேசத்தின் வரலாறு எழுதும்.
நம்ம கடமை மரியாதையும் நன்றியும். நாம் அவர்களைப் போல எல்லையில் நிற்க முடியாது, ஆனா அவர்களுக்கு நன்றி சொல்ல முடியும். அவர்களின் தியாகத்தை நினைத்து நம்ம வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கலாம். அவர்கள் உயிர் கொடுத்தும் புன்னகை தாங்குகிறார்கள். நாம் உயிருடன் இருக்கிறோம். அவர்களுக்காக புன்னகையாவது செய்யலாம். இந்திய இராணுவ வீரர்கள் நம்ம தேசத்தின் இதயம். அவர்களின் ஒவ்வொரு மூச்சும் நம் சுதந்திரத்துக்காக. அப்படிப்பட்ட வீரர்களுக்கு நம்ம மனமார்ந்த வணக்கம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஜவான்.